வணக்கம், வாங்க. நம்ம வந்து இப்போ T நகர் பிரிட்ஜை பற்றி நம்ம பேச போகிறோம். என் பேர் ரவி. ஆக்சுவலி நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜாய் ஆலுக்காஸ்லேருந்து டைரெக்டாக இங்கே நம்ம வந்து இங்கே எஸ்சிஐடி கிட்ட வந்து இறங்கியிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிராஃபிக்லேருந்து எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து நம்ம சிஎம் வந்து ரொம்ப நல்லா பண்ணி தந்திருக்காரு. ஸோ இன்னும் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்லா நடக்கும்.
இது போட்டதுனால நிறைய பேருக்கு பெனிஃபிட்டா இருக்கானா?
Thank you. நிறைய பேருக்கு ரொம்ப பெனிஃபிட். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். முதல்ல இது நமக்கு T நகர் வந்து பார்த்தீங்கன்னாலே ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இப்போ அந்த பிரிட்ஜ்லேருந்து நேராக ஏறி நம்ம டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாமே இதில் வந்துடுறாங்க. பஸ் மட்டும் தான் கீழே வருது. ஸோ இதனால ரொம்ப பெனிஃபிட் தான் இது உங்களுக்கு.
டிராபிக் கம்மியா இருக்கா அது போட்டதுக்கு அப்புறம்?
டிராஃபிக் ரொம்ப கம்மியாக இருக்கு. நீங்களே பார்க்கலாம். நீங்கள் அதில் டேரெக்டாக ஏறினீங்கன்னா உங்களுக்கு வந்து டைமிங் சேவ் ஆகுது, ஃபியூல் சேவ் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நின்றுட்டு போக தேவையில்ல. ஸோ அவன் முன்னாடி வந்து டிராஃபிக்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து டிராஃபிக்கே இல்லை. இதனால உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு உங்களுக்கு.
முன்ன இருந்ததுக்கும் இப்போக்கும் எப்படி இருக்கும்?
முன்னாடி வந்து பெஸ்ட்னு சொல்லலாம். ஆக்சுவலி எந்த ஒரு பிளான் வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்தாலும் அது நல்லா தான் இருக்கு. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நல்லா இடிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஃப்ரீயா போறாங்க. நீங்க அங்க ஏறினீங்கன்னா சைதாப்பேட்டை போறவங்க டேரக்டா வந்துடுறாங்க. அதே மாதிரி கீழே வந்து சப்வேல இருந்து வரவங்க டேரக்டா போயிடுறாங்க. உங்களுக்கு ஒரு டிராஃபிக் எங்கேயுமே கிடையாது. ஒரே லாங் ரன் நேரா வரலாம். அதே மாதிரி ஸ்மூத் ரைடு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன தேவை? போதும்.
இதனால பயனடைஞ்சவங்க அதிகமா, பாதிக்கப்பட்டவங்க அதிகமா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சு அதிகமே. பாதிக்கப்பட்டவங்க வந்து எப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பாதிக்கப்பட்டவங்கன்னா வந்து இந்த வியாபாரம் சொல்லலாம். அவங்களுக்கு வந்து தனியாக இடம் கொடுத்துருக்கு.